வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அடுத்த வாரங்களில் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இங்கே கல்யாண வீட்டில் ரொம்பவே சூப்பராக ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அப்போது பரசு எந்தளவுக்கு பண்ணி வச்சுருக்கா முத்து அப்படின்னு கேட்குறாங்க. வாங்கப்பா காமிக்கிறேன் பாருங்கள், சாப்பாடெல்லாம் செமையாக பண்ணி வச்சுருக்காங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே ப்ரோன் பண்ணி நிற்காரு. இவங்கள பார்த்தோன்னே ஆஹா முத்து ஃபேமிலியும்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக நிலைக்கு போகிறாரு. அப்போ அங்கே பரசு மாமா பார்த்துட்டாரு. என்னங்க உங்களை காமிக்கணும்னு சொல்லி தான் என் ஃப்ரெண்டு அண்ணாமலையும் அவங்க பையன் முத்து மீனாட்டெல்லாம் காமிக்கணும்னு உங்களை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆஹா, அப்போ அவங்க தான் இவங்க நண்பர் ஃபேமிலி அங்கே இருந்தால் சரி வராது போலையே அப்படின்னு சொல்லிட்டு, சம்மந்தி சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்க நான் பிறகு பார்த்து பேசிக்கிறேன், இப்போ எனக்கு ஒரு அவசர வேலையாக ஆகிப்போச்சு, நீங்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் கூப்பிட்டு வருவீங்களா வரவேற்புக்கு, நான் அங்கே நிற்கணும், ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அப்படி ஒரு நடைமுறை உண்டு, இங்கே எல்லாமே சூப்பராக சமையல் பண்ணிட்டாங்க, நான் ஏற்பாடு பண்ண பசங்க சாப்பாடை அருமையாக வச்சுருவாங்க, இங்கே எல்லா வேலையும் முடிஞ்சிட்டது, இன்னுமே அங்கே சாயந்தரம் வரவேற்புக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுறோம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக போயிடுறாங்க. ஐயோ நம்மளை குடும்பத்தில் சரி நம்ம வரவேற்பில் காமிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படியா இருக்குது இங்கே தப்பிச்சோம் பொழைச்சோம்னு அங்கே இருக்கார். சரி ரைட்டு, நம்ம வரவேற்புலையும் மாஸ்க்கு போட்டே நின்றணும் அப்படின்னு நினைக்காங்க. அப்போது இங்கே எல்லாருமே வரவேற்புக்கு போகிறாங்க. அங்கே வரவேற்பில் வந்து இவர் மாஸ்க்கு போட்டே நின்றுக்கிறாரு. வரவேற்பு முடிஞ்சு வந்துடுறாங்க. அப்போ முத்துக்கு மட்டும் அந்த தலை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசனையாகவே இருக்குது. அப்போ ஒரு ஆஃபர் வருது, அதையும் மறந்துட்டு அவர் போயிடுறாரு. இப்படியா இருக்குது. ரோகிணி வந்து கால் பண்ணுறாங்க மணிக்கு, எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பாப்பா உன்னால் நான் ரொம்ப சங்கடப்படுதும் பாப்பா, நீலாம் எனக்கு ஃபோனே பண்ணாத அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பிறகு என்னம்மா, உனக்காக ரெண்டு வாட்டி நான் நடிக்க வந்தேன், நடிக்க வந்துட்டு இப்போ என் சொந்த மருமகன் கல்யாணத்தில் கூட என் முகத்தை காமிக்க முடியாமல், ஏன் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாமல் நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். உங்கள் குடும்பமே அப்படி வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. என்னத்தை சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பிறகு என்ன, அந்த பரசுன்னு சொல்லியிருக்கார்ல, சர்க்காரில் வேலை பார்த்தாரு, அவர் மகளை தானே என் மருமகனுக்கு கல்யாணம் முடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன அங்கிள் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், உங்களை பார்த்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க. என்னவோ பார்க்கல, நான் உங்களை பார்த்தோன்னே எஸ்ஐ ஓடி வந்துட்டேன். இங்கே வரவேற்புக்கு வரும்போது நான் மாஸ்க்கு போட்டு நின்று சமாளிச்சிட்டேன். ஆனால் இனிமேல் இவங்க வந்து இந்த வீட்டுக்கு வந்தாங்க போனாங்கன்னா நான் வந்து மாட்டிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி மாட்டிக்கிட்டேன்னா கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன், அதில் மாச்சிக்கிறதே இல்லை அப்படிங்கிறாங்க. த நீங்கள் வந்து த முடிஞ்சளவு எனக்காக நீங்கள் வந்து இப்போ அந்த ஊரை விட்டு போங்களேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா நினச்சிட்ருக்க, நீ எனக்கு ஒரு மருமக மாதிரி உனக்கு உதவி செஞ்சேன், என் சொந்த மருமகனுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, என் வீட்டில் கூட்டு கொண்டு விருந்து கொடுக்கணும் வைக்கணும், என்ன அதெல்லாம் லாய்க்கப்படாது, நீ ஃபோனை வைம்மா அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. இவர் என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ரோஹிணி வந்து வித்யா கால் பண்ணி பேசுகிறாங்க. வித்யா எப்படியாவது இந்த புரோன்மணியை வந்து சரி பண்ணணுமே, அதே இடத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் மாட்டிப்பேன். இந்த முத்து மீனாவும் சும்மா இருக்க மாட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சவங்கள விருந்து கூட போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க. அங்கே வந்து ப்ரோன் பண்ணியிருந்தாங்கன்னா நான் மாட்டிப்பேன் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற, ப்ரோன் பண்ணி வீட்டில் தான் வந்து அந்த ப உங்கள் அங்கிளோட ஃப்ரெண்டு வீட்டு ஃப்ரெண்டு வீட்டில் சம்மந்தம் பண்ணியிருக்காங்களா, எப்படி வருது பாரு, சரி நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் தெரிலடி, எனக்கு தெரிஞ்ச பையன் ஒரு பையன் ஒரு டேரக்டர்கிட்ட வேலை பார்க்குறான், அசிஸ்டன்ட் டேரக்டராக, அவன்கிட்ட சொல்லி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் ஏய் நீ சூப்பர் ஐடியாடி, நான் வேணால் பணம் வேணால் ரெடி பண்ணி தரேன் அப்படிங்கிறாங்க. பணம் உன்ட்ட எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. என் தாலி கொடி இருக்குல்லடி, ஏ அதை தான் நீ வந்து வித்துட்டியடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மனோஜ் திருப்பி தந்துட்டான். இப்போ வந்துட்டு எனக்கு வந்து இப்போதைக்கு ஒய் இருக்கக்கூடாது, நான் தாலி கொடி விற்று ஒரு மூணு லட்ச ரூபா தாரேன், இந்த மூணு லட்ச ரூபாயை கொண்டு உன் அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்ட கொடு, கொடுத்துட்டு சினிமா எடுக்கிற மாதிரி சீனை போட்டு எங்கேயாவது ஒரு ஒரு மாதத்துக்கு கூட்டு போய் வச்சுருக்க சொல்லு, ஒரு கேமரா மட்டும் சும்மையாவது காமிச்சிக்கிட்டே இரு, அவர் என்னத்தையாவது நடிச்சுக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறாங்க. சரிடி, ஆனால் இப்படிலாம் பட்ட செலவுக்கு நீ செலவு பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. வேறு வழி தெரிலடி எனக்கு அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வித்யா வந்து ஃபோன் பண்ணி கால் பண்ணுறாங்க. என்னம்மா உன் ஃப்ரெண்டு உடனே ஃபோன் அடிச்சு சொல்லிட்டாளா, சொல்லுமா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி உங்களுக்கு சரியான ஒரு வாய்ப்பு வருது அப்படிங்கிறாங்க. என்ன வாய்ப்புமா, ரோகிணி கல்யாணம் முடிச்ச வீட்டில் வந்து நடிக்கணுமா, நான் மறுபடியும் சிக்கலில் மாட்டணுமா அப்படிங்கிறாங்க. அது இல்லைங்க, சினிமாவில் உங்களுக்கு சொல்லி வச்சுருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா எத்தனை வாட்டிமா ஏமாற்றுவீங்க, சினிமாவில் நீங்கள் வந்து எனக்கு வாய்ப்பே வாங்கி தர மாட்டீங்க, தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. என்னண்ணாச்சி இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஒன் ஹவரில் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. எத்தனை ஹவரானாலும் எடுத்துக்காமா, ஆனால் நீங்கள் சொல்லுறதை நான் நம்ப மாட்டேன், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் பேசிடுறாங்க. உங்களுக்கு மூணு லட்ச ரூபா தரேன், நீங்கள் வந்து சினிமா எடுக்கிற மாதிரியே சீனை போட்டு ஒரு ஒரு மாதம் வச்சுக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு மாதம்லாம் வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, ஒரு இருபது நாளாவது வச்சுக்கலாமா அப்படிங்கிறாங்க. சரி இருபது நாள் வேணால் வச்சுக்கிறேன், நாங்கள் வந்து கோவா டூரு போகிற மாதிரி போகிறோம், அங்கே ஷூட்டிங்னு சொல்லிட்டு சும்மையாவது ஒரு கேமரா வச்சுக்கிட்டு அவரை அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு காமெடி பண்ணிட்டு வந்துருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரோகிணி கரெக்டாக அந்த பணத்தை வச்சு கொண்டு கொடுக்காங்க. கொடுத்தோன்னே வித்யா பணத்தோடு டேரக்டர்கிட்ட கொடுத்துட்டு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு போகிறாங்க. போய் நீங்கள் ஏறுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்குமா உன் பைக்கில் ஏற சொல்லுது அப்படிங்க. ஏறுங்கங்க, உங்களை ஒரு டேரக்டர் வீட்டில் கொண்டு போய் விடுதேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா ரோகிணி வீட்டுக்கு நான் வரல அப்படிங்கிறாங்க. இது ரோகிணி வீடு கிடையாது, இது வேறு டேரக்டர் இன்னார்ட்ட இருக்கார், இப்போ புதுசாக படம் எடுக்கார், உங்களை மாதிரி பழைய முகத்தை வச்சு புது ஆள் வந்து எடுக்குன்னு நினைக்காரு அப்படிங்கிறாங்க. அப்படியா, என் நடிப்பை பார்த்துருப்பார் சீரியலில், அதனால தான் என்னை விரும்பியிருக்காரு, சரி வண்டி எங்கே போட்டும் அப்படிங்கிறாங்க. வண்டி போகுது. அண்ணாச்சி பழமை காதலாக ஒரு படம் எடுக்க போகிறேன், அதில் நீங்கள் தான் ஹீரோ, நான் தான் ஹீரோ அப்படிங்கிறாங்க. எனக்கு முடியலையே அப்படிங்கிறாங்க. முடி என்ன முடி, முடியை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா ரெடி பண்ணிடலாமா, சரி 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 சரி, என்னைக்கு ஷூட்டிங் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு. நாளைக்கா? ஐயோ என் மருமகனுக்கு நாளைக்கு விருந்து கொடுக்கணும்னு நினச்சேனே அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி விருந்து கொடுக்க வீட்டில் யாரும் இல்லையா, சொல்லிட்டு வாங்க அண்ணாச்சி, சினிமாவில் உங்களை ஹீரோவாக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன இப்படி சொல்லுதியே அப்படிங்கிறாங்க. அப்படியா எங்கே ஷூட்டிங் அப்படிங்க. கோவா. கோவாவில் ஷூட்டிங்கா, ரைட்டு அப்போ நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் ரொம்ப சந்தோஷமாக பண்டம் கிண்டம் வாங்கிட்டு போகிறாரு. புது பொண்ணு புது மாப்பிள்ளையை பார்க்காங்க. பார்த்துட்டு இந்த ம மருமக வந்த நேரம் நம்ம குடும்பத்தில் நல்லது வரப்போகுது அப்படிங்கிறாங்க. உடனே பையனோட அம்மா என்ன சொல்கிறீங்க ஒன்றும் புரியலண்ணே அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், உனக்கு தெரியுமாம்மா, நாடகத்தில் நடிப்பேன், இந்த கறி கடை நடத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு சினிமாவில் ஒரு வாய்ப்பு வருது, தாய் வந்த நேரம், அதனால் நான் வந்து நாளைக்கே ஷூட்டிங், நான் தான் ஹீரோ அப்படிங்கிறாங்க. என்ன மச்சான் சொல்லுதீங்க அப்படின்னு. ஆமாப்பா தலையில் முடியல, ஆனால் வந்து டோப்பா கீப்பா வச்சு பண்ணிடுவேன்னு சூப்பராக பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் கோவாவில் ஷூட்டிங்கு, ஒரு மாதம் ஷூட்டிங் முடிஞ்சு வரும்போது ஒரு புது படத்தோடு வருவேன், பயங்கரமாக இருக்கும் அப்படி அப்படிங்கிறாங்க. சரிண்ணே நாளைக்கு விருந்து கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல அப்படிங்கிறாங்க. வீட்டில் எல்லா ஏற்பாடும் நடக்கும், என் வீட்டுக்காரி தான் இருக்காளே, அது போக எல்லாத்துக்கும் ஆள் ரெடி பண்ணி வச்சுருவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அங்கே ஷூட்டிங் நடக்கும், இங்கே எங்களுக்கு வந்து சமையல் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற. மாமா எனக்கு விருந்து கொடுக்கலாம் பரவாயில்லை அப்படிங்கிறாங்க. இல்லைடா மாப்பிள்ள, உனக்கு நான் செய்ய வேண்டியது செய்யணும், மாமா எங்கே இருந்தாலும் க்ளீனாக நடக்கும், ஏன்னா மாமா ஒரு மாதம் கழித்து வச்சு உங்களை வந்து உங்களை அசத்து அசத்து அசத்திடுவேன் அப்படிங்கிறாங்க. சரி மாமா அப்படிங்கிறாங்க. இவர் நேராக கிளம்பி வீட்டில் நடந்தது சொல்லுதாங்க. வீட்டில் எவ்வளோ சொல்லி பார்க்காங்க, ஏங்க இவ்வளோ வயசானதுக்கப்புறம் எதுக்குங்க சினிமாவுக்கு போகணும் வைக்கிறீங்க, கீழே கீழே விழுந்துட்டு வச்சுட்டீங்கன்னான்னு சங்கடங்க, வேணாமுங்க விடுங்கங்க, நம்மளுக்கு கறி கடை இருக்குங்க, அதை வச்சு நம்ம வாழ்ந்துக்கலாங்க போய்க்கலாங்க. கேட்ட பாடு இல்லை. என்ன அவர் ப்ரௌன் மணிக்கு ஒரே ஆசை. அப்போ மறுபடியும் டேரக்டர் கால் பண்ணுறாரு, ஐயா என் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, நான் எடுத்து வரட்டா அப்படிங்கிறாங்க. நல்லா தங்கமாக போச்சு எட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சு லட்ச ரூபா எடுத்து கொண்டு டேரக்டர்கிட்ட கொடுக்காங்க. கொடுத்துட்டு நாளைக்கு காலையிலே வந்துருங்க அப்படிங்கிறாங்க. உடனே வித்யா கால் பண்ணி சொல்லுதாங்க, நீ மூணு ரூபா தந்திருக்க, அவர் அஞ்சு ரூபா தந்திருக்காரு, கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக ஷூட்டிங் ஆன மாதிரி நான் சீனை போட்டிருந்தோம், எங்களுக்கும் ஒரே டேரக்டர் முன்னாடியே அலைஞ்சு அலைஞ்சு ரொம்ப அசதியாக இருக்குது, எங்கள் டேரக்டருக்கு இப்போதைக்கு படம் இல்லை, நாங்கள் வந்து ஊருக்கு போகணும்னு நினச்சோம், இவர் காசில் ஜாலி அங்கங்கே ஜாலி பண்ணிட்டு போக வேண்டியதான், அப்புறம் என்ன செய்ய, எங்ககிட்ட பழைய கேமரா ஒன்று கிடக்கு, அதை வச்சு ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி ஒரு ஆளை ஒளிப்பதிவு ஒரு மாதிரி ஆக்கி எனத்தையா ஜாலி பண்ணிட்டு கிடக்கும் அப்படிங்கிறாங்க. ரைட்டு அப்படிங்கிறாங்க. ரோகிணிகிட்ட நடந்ததை சொல்லுதாங்க. ரோகிணிக்கு பயங்கர ஹாப்பி. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. முத்து மீனா அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. கல்யாணம் முடிஞ்சால் அப்படி ரெண்டு மாதம் வரைக்கும் தான் அவங்க இருந்து இருந்து கூடுவாங்க, அதுக்கப்புறம் எதுவும் கூட மாட்டாங்க. நம்மளுக்கு பிரச்சனை, நமக்கு வந்த பிரச்சனை அப்படியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பயங்கர ஹாப்பியாக வீட்டுக்கு வராங்க.
இங்கே வீட்டில் வந்து ரெண்டு கடன்காரங்க கடன் தரலைன்னு சொல்லி, மனோஜ் கடன் தரலைன்னா நான் வீட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி பயங்கர கரைச்சல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜுக்கு என்ன செய்யனே தெரியல. ரோகிணிகிட்ட பையன் வராங்க. ரோகிணி இங்கே பாரு, கடன் கொடுக்காம அவங்க இங்கேருந்து போக மாட்டாங்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எனத்தையாவது கொடுக்கணும், உன் தாலி கொடியை கொண்டா நான் அடை வச்சு கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் தாலி கொடி கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போ ரோகிணி அதே மாடலில் கவரிங்கை தான் கழுத்துல தூக்கி போட்டிருக்காங்க. இதை கொடுத்தா மாட்டிப்பாங்கன்னு அவங்க நல்லாவே தெரியும்ல, அதனால் அவங்க இல்லை மனோஜ் இதெல்லாம் சென்டிமெண்ட் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்போ நீ மட்டும் சுருதி அம்மா கேட்கும்போது மட்டும் வச்சு கொடுத்த போனால் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அது நம்ம ஃபேமிலி, இது நம்ம ஃபேமிலி இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது, அவங்க எனக்கு பணம் தராமல் நான் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது வைக்கக்கூடாதுங்காங்க. நான் வீட்டை விட்டு வெளியே போனால் தானே கடையை பார்க்க முடியும் வைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி வராங்க. உங்களுக்கு ஒரு வாரத்தில் பணம் தரேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்கள் புருஷன் எங்களுக்கு பல ஒரு வாரம் ஆக்கிட்டாரு, நீங்கள் ஒரு வாரம் இங்கேயே அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் நான் பொறுப்பேற்கலை, நான் பொறுப்பேற்கேன் அப்படிங்கும்போது விஜயா வந்துடுறாங்க. ஏய் மனோஜ் என்னடா பிரச்சனைங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவங்கள நான் பணம் கொடுக்கணும் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, ரோகிணி ஒரு வாரத்தில் தாங்க வராங்க, ஆனால் கேட்க மாட்றாங்க அப்படிங்கிறாங்க. என் மருமகன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, மலேசியாவிலேயும் மிகப்பெரிய கோடீஸ்வரி, அவங்க அப்பா எல்லா நாட்டிலையும் தொழில் பண்ணவர், அவங்க அப்பா இல்லைன்னு நீங்கள் ஆளுக்கு ஆளுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்கள் மருமகோ கோடீஸ்வரியோ கோடீஸ்வரி இல்லையோ அது எங்களுக்கு தேவையில்லம்மா, நாங்கள் உங்கள் பையனுக்கு பணம் கொடுத்துருக்கோம், அதை கேட்கோம், கேட்டு வந்திருக்கோம், அதை உங்கள் பையனை தர சொல்லுங்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு வாரத்தில் தரலை அப்படின்னா ஒரு வாரம் கழித்து உங்கள் பையன் கடையை நடத்த முடியாது, அதுக்குள்ளே எல்லா வேலையும் நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதை நீங்கள் சொல்லாதாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நாங்கள் தான் சொல்லுவோம், நான் மட்டும் இல்லை, என்னைய மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்கள் பையன் ஊர் பூரா கடன் வாங்கி வச்சுருக்காரு. என்ன ஒரு பேங்க்காரங்க கூட ரெண்டு நாள் வந்து வீட்டில் நிற்பாங்க பாருங்கள், அவங்க கூட எங்ககிட்ட பேசுனாங்க, எங்களுக்கும் பணம் தரணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உங்கள் பையன் ஊர் பூரா கடன் வாங்கி வச்சுருக்காங்க, நீங்கள் அவனை பெருசாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. டேய் மனோஜ் என்னடா சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நான் பேங்க்கில் வேறு ஒரு பத்து லட்ச ரூபா எடுத்திருக்கேன், அது வேறு கட்டலை அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் அப்போ உனக்கு எவ்வளோ தான் கடன் இருக்குது அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பக்கத்தில் வந்துருமா அப்படிங்கிறாங்க. இவ்வளோத்துக்கு நீ என்னடா பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. எல்லாத்துக்குமே ரோகிணி தனமாக பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, ஆமாம் மனோஜ் உங்களை கல்யாணம் முடிச்சதுக்காக உங்கள் கடனை எல்லாத்தையும் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னம்மா இப்படி சொல்கிற, மனோஜ் வந்து நல்லா இருக்குன்னு நீ நினைக்க மாட்டியா, உனக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, எங்ககிட்ட அந்தளவுக்கு இல்லை. நான் எதுக்கு மனோஜுக்கு உன்னை கல்யாணம் முடிச்சு வச்சேன், அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், பெரிய தொழில் பண்ணணும், பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணுங்கிறது என் பையனோட ஆசை. என் பையனுடைய ஆசை சரியாகணும், என் ஆசை நிறைவேறணுங்கிறதுக்கு தான் உன்னை கல்யாணம் முடிச்சு வச்சேன். நீ என்னம்மா இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஆண்டி நீங்கள் சொல்லுதெல்லாம் சரிதான், எல்லாரும் தன் பையன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க தான் செய்வாங்க, நீங்களும் நினச்சிருக்கீங்க. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் நான் அங்கே போகவே முடியாது, அங்கே உள்ள சொத்தையும் விற்க முடியாது அப்படிங்கிறாங்க. ரோகிணி உங்கள் அப்பா வந்து போயிட்டாருனாலே ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே சரியாக போகும்னு சொல்லுதாங்க, பிரச்சனை எல்லாமே. அது போக நீ தானே போக முடியாது, அங்கே யாரையா வச்சு உன் சொந்தக்காரன் வச்சு பண்ணிட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, ஏம்மா ஸ்ருதியோட தெரிஞ்ச புள்ள அங்கே இருக்குது வைக்குன்னு சொல்லுது, ஸ்ருதிகிட்ட பேசி வேணா நம்ம சொத்தை விற்கிறதுக்கு வழியை பார்ப்போம், ரோகிணி அப்படி வேணால் செய்வோமா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை இல்லை மனோஜ், அதெல்லாம் சரி வராது, அவங்க கம்மியாக வாங்குவாங்க விற்பாங்க, நம்ம சங்கடமான சூழ்நிலையில் இருக்கும்போது கோடிக்கணக்கான சொத்தை லட்சத்தில் கேட்டால் என்ன செய்கிறது அப்படிங்கிறாங்க. உடனே அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, ராஜேஸ்வரிக்கு அக்கா, அவள் ஏதோ ஒரு நாட்டில் இருக்க, மலேசியாவில் இருக்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். அவங்க பெரிய கோடீஸ்வரங்க தான், அவங்க எவ்வளோ ரேட்டுக்கு எடுப்பாங்கன்னு பார்ப்போம், ஸ்ருதிக்கிட்டையும் சொல்லுவோம், யார் அதிக ரேட்டுக்கு எடுக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம், நம்மளுக்கு தேவை கோடி தானே அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா, சீக்கிரம் வந்து அந்த ஒரு சொத்தையாவது விற்றுட்டோம் அப்படின்னா இந்த கடனை கொடுத்துட்டு டபார்னு ஒரு ஒரு கோடி ரூபாய் வச்சு இன்னொரு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவேன், ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த ஏரியாவில் என்னைய மிஞ்ச ஆளே கிடையாது அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு ஒன்றும் ஓடலை. நான் கோடீஸ்வரன் சொன்னாலும் சொன்னேன், தினம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே என்னடான்னா புரோன் பண்ணி நடிக்க கூப்பிட்டு வந்தேன், அவனை பற்றி விஷயம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவன்கிட்ட வந்து எதுவும் மா முத்துக்கிட்ட வந்து நம்ம மாட்டிட்டு முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவனை நான் வேறு பக்கம் சினிமா நடிக்கன்னு அனுப்பி விட்ருக்கேன். என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லி ரூம் பார்த்து போயிடுறாங்க. இங்கே ரோகிணிக்கு என்ன செய்யணும்னு தெரியல. வித்யா கால் பண்ணி நடந்ததை சொல்லுதாங்க. ஏம்மா நீங்களாம் வந்து கரும்பு மிஷினில் மாட்டின இது மாதிரி தான், வெறும் கரும்பு மாதிரி தான், ஒன்றும் பண்ண முடியாது, சக்கை தான் அப்படிங்கிறாங்க. ஆமாடி அந்த புரோன்மணி கதை என்னாச்சு அப்படிங்கிறாங்க. புரோன்மணி கதையை நாளைக்கு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மறுநாள் விடியுது. விடிஞ்சோடனே புரோன்மணி கூட்டிகிட்டு நேராக கோவா போயிடுறாங்க. கோவா போய் சாப்பிட்றாங்க, வைக்கிறாங்க, எல்லாம் ஜாலி பண்ணுறாங்க. அப்போது இவர் டோப்பாலாம் போட்டு பயங்கரமாக நிற்காரு. எப்போ சுட்டிங்க, யார் ஹீரோயின் அப்படிங்கிறாங்க. முதல்ல உங்களை வச்சு எடுக்கும், அதுக்கப்புறம் ஹீரோயின் எடுத்த ஷர்ட்டையும் வந்து அப்படியே சேர்த்து விடுதோம் அப்படிங்கிறாங்க. நான் ஹீரோயினை பார்க்க முடியாதா அப்படிங்கிறாங்க. ஹீரோயினுக்கு வயசு வந்து இருபத்தி மூணு தான். இருபத்தி மூணா அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஹீரோயினுக்கு வயசு இருபத்தி மூணு, உங்களுக்கு அறுபத்தி மூணு அப்படிங்கிறாங்க. அப்படியா, இல்லை எனக்கு எழுபத்தி மூணு ஆகுது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் சினிமாவில் அறுபத்தி மூணு வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ சூப்பர் தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள், கடற்கரையில் பயங்கரமாக பண்ணுங்கன்னு அரட்டை உதற போட்டு அங்கங்கே ஆட விடுதாங்க, ஓட விடுதாங்க, எல்லாம் நடக்குது. சும்மா ஒரு ஒன்றுமே ஓடாத கேமராவில் ஓட விட்ட மாதிரி நடிக்காங்க. அவங்க பயங்கரமாக சரக்கு சாப்பிட்டுக்கிட்டு அவங்க ஜாலி பண்ணிட்டு கிடக்காங்க. இது தெரியாத புரோன்மணியும் நல்லா இருந்துச்சுன்னா அப்படி சூப்பராக நடிச்சிங்க, வாங்க நைட்டு பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரூம் போட்டு தங்க வைக்காங்க. புரோன்மணி கொடுத்த அஞ்சு லட்சம், வித்யா கொடுத்த மூணு லட்சம், ஆக எட்டு லட்சம் இருக்குல்ல, எட்டு லட்சம் முடிஞ்ச வரைக்கும் ஜாலி பண்ணுவோம்னு சொல்லி அவங்க பயங்கரமாக ஜாலி பண்ணுவாங்க. அந்த வீடியோ எல்லாத்தையும் வித்யாவுக்கு அனுப்புகிறாங்க, வித்யா ரோகிணிக்கு அனுப்புதாங்க. இதை பார்த்துட்டு வித்யா பரவாயில்லையே, உண்மையிலேயே உனக்கு சினிமா சைடில் இருக்குதுன்னு இதுதான் ஒரு பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, பணம் தான் போச்சு அப்படிங்கிறாங்க. ஏய் நீ மூணு லட்சம் தாண்டி கொடுத்துருக்க, சினிமா ஆசையில் அந்த புரோன்மணி அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காண்டி, ஆக எட்டு லட்ச ரூபா அவங்களுக்கு ஜாலி பண்ணுதாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ நீ என்ன செஞ்சிருக்கணும், அவங்க அஞ்சு லட்சத்தை வச்சுட்டு மீதி மூணு லட்சம் நம்ம நம்ம லட்சத்தை வாங்கியிருக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி இப்படி பேசுத, உனக்காக தான் அவ்வளோ வேலையும் நடக்கு, அவங்க எப்படி தருவாங்க, தர வாய்ப்பு இல்லை, வாங்கின ஆட்கள் அப்படி அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், யார்கிட்டையாவது கொஞ்சம் காசு கேளேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு, ஆயிரமா ரெண்டாயிரமா அப்படிங்கிறாங்க. ஏ ஒரு இருபது லட்ச ரூபா கேள்வி அப்படின்னு. இருபது லட்சமா? இருபது லட்சத்துக்கு நான் எங்கே போவேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன வித்யா நீனே எப்படி சொல்கிற, நீ ஐடியில் வேலை பார்க்க, உனக்கே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் இருக்கும், உன் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இருபது பேர்கிட்ட நீ வாங்கினாலுமே சரியாக போச்சுல அப்படிங்கிறாங்க. எம்மா ரோகிணி அம்மா, உனக்காக ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்னு சொல்லி லட்சக்கணக்கில் வாங்கி தந்துட்டேன். இவ்வளோத்தையும் வாங்கி வச்சுருக்கேன், நீ திருப்பி தந்த பாடு இல்லை. இப்போ இருபது லட்ச ரூபா வாங்கித்தாங்க, இதுக்கு நான் ஆள் இல்லை. என் ஃப்ரெண்டுங்கிற முறையில் உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுட்டேன், சரிதானா? நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் உனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வரும்போது கூட என்னை நட்டாத்தில் விட்டுட்டு நீ போயிட்டே இருப்ப. அதான் ரோகிணி யாருன்னு எனக்கு தெரியும். கல்யாணியாக இருந்து நீ ரோகிணியாக மாறி என்னெல்லாம் பண்ணுதுன்னு எனக்கு தெரியும். வேண்டாம், நான் வந்து உனக்கு முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணிட்டேன், சரியா? ஆனாலும் என்னைக்கு ஆனாலும் சரி தான், நான் வந்து உன்னை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு உனக்கும் பேச்சே இல்லைன்னு போனால் கூட நான் சொல்ல மாட்டேன், சரிதானா? நீ நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பேன். ஏன்னா இன்றைக்கி நீ கஷ்டப்படும் போது உன்னை மாதிரி நான் வந்து வருங்கால மாப்பிள்ளைகிட்ட போய் சொல்லக்கூடாதுன்னு எனக்கு ஒரு பாடம். அந்த பாடத்தை நான் ஏற்றுக்கிட்டேன், சரிதானா அப்படிங்கிறாங்க. எல்லாம் என் தலை விதி அப்படிங்கிறாங்க. ஆமாம் ரோகிணி, தலை விதி தான், நானும் உன்கிட்ட பேசியிருக்க தலை விதி தானே, ஃபோனை வை, எனக்கு வெயிட்டிங்கில் என் ஆள் வராங்க அப்படிங்கிறாங்க. அங்கே முருகன் கால் பண்ணி பேசுகிறாங்க. முருகன் பாச்சு பீச்சு பார்க்கு அங்கங்கே போகணுங்கிறாங்க. ரெண்டு பேரும் அங்கே சுற்றுறாங்க. எப்படியா இருக்குது. அதே பின்னாடி அதே இடத்துக்கு அங்கே சீதாவும் சீதாவும் சீதாவுடைய வருங்கால கணவரான அருணும் அங்கங்கே ரவுண்ட் அடிக்காங்க. ரவுண்ட் அடிக்கிறதை பார்த்தோன்னே வித்யாவுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அங்கே சீதாவும் அருணும் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து நேராக மீனாவுக்கு அனுப்புகிறாங்க. மீனா அதை பார்த்துட்டு ஒன்றுமே ஓடலை. ஆகா, இந்த போலீஸுக்காரனுக்கும் நம்மளுக்கும் ஆவே ஆகாது, அவங்களோட போய் நிற்கலாம் இந்த சீதா அப்படின்னு சொல்லி சரியான கடுப்பாகி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. போய் சீதாவோட அம்மாட்ட, ஏம்மா அங்கே பாருமா அப்படிங்கிறாங்க. என்னடி இப்படி இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு இதை பார்த்து முடியலை அப்படிங்கிறாங்க. இவங்கள தாண்டி கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தாங்க, இந்த பையனும் சீதாவும் பேசுகிறாங்க, எனக்கே இதுக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. எனக்கு அவள்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியல, நம்ம லெவலில் என்னவா இருக்குது அதுக்கேற்றாலே யோசிச்சு நான் சொல்லிட்டேன். ஆனாலும் சீதா வந்து கேட்குற மாதிரி தெரியலையே, இந்த ஃபோட்டோ எப்போ எடுத்தது அப்படிங்கிறாங்க. வித்யா ஒன் ஹவருக்கு முன்னாடி எடுத்ததுன்னு சொல்லி தான் எனக்கு அனுப்பியிருக்கா அப்படிங்கிறாங்க. இது மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, சீதாவோட விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதான். அது போக அவர் கூட இருக்கக்கூடிய அந்த அருணுங்கிற அந்த காக்கிச்சட்டைக்காரன் ரொம்ப மோசமான ஆள். அது போக வாரவங்கிட்டையும் போகிறவங்ககிட்டையும் வந்து பணத்தை வாங்குற ஆள், சரியான ஆள் கிடையாது, ரொம்ப கோபக்காரன், எப்படி பேசுனே தெரியாமல் பேசுவார். என் வீட்டுக்காரன் சுத்தமாக ஆகாது, எப்படிம்மா சரியாக வரும் அப்படி இப்படின்ட்டு இருக்கும்போது நீ வந்து சீதாட்ட பேசுடி அப்படிங்கிறாங்க. சீதா கால் பண்ணுறாங்க. சீதா நீ எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே நான் ஆஃபீஸில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸில் இருக்கியா, அப்போ எதுக்கு பீச்சுக்கு போனேன் அப்படிங்கிறாங்க. ஐயையோ நான் போனால் தெரிஞ்சு போச்சு போலே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டாக்கா என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்திருந்தா அப்படிங்கிறாங்க. பார்த்தேன் பார்த்தேன் உன் ஃப்ரெண்டு வந்து ஜென்ஸா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னா ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு எல்லாம் தெரியும், நீ அங்கே நிற்கும் போது ரெண்டு பேரும் நிற்கும் போது ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிட்டாங்க, அந்த ஃபோட்டோ உனக்கு அனுப்புகிறேன் பாருன்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. இதை பார்த்துட்டு ஒன்றும் ஓடலை சீதாக்கா, என்னை மன்னிச்சிருக்கா, நானே அவன்கிட்ட சொல்ல நினச்சேங்க்கா, நான் அவரை விரும்புகிறேன், அவரும் என்னை ரொம்பவே விரும்புகிறாரு, அவங்க அம்மாவிலேருந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, வீட்டில் வந்து பொண்ணு கேட்க சொன்னேன், நல்ல நாள் பார்த்து பொண்ணு கேட்க பொண்ணு கேட்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறாங்க. சீதா முதல்ல வீட்டுக்கு வந்து சேரு அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க அக்கா அப்படிங்கிறாங்க. என்னடி அக்கான்னுட்டு இருக்க, அவர் சுத்தமாக அவன் சரியான ஆள் கிடையாது அப்படிங்கிறாங்க. எப்படிக்கா நீ சொல்லுவ பார்க்காமே அப்படிங்கிறாங்க. நல்லாவே எனக்கு தெரியும்டி, உன் மாமாவுக்கு அவருக்கு ஆகவே ஆகாது, பார்க்குற இடத்துலலாம் ஃபைனை போட்டுவிட்டே இருப்பார் அப்படிங்கிறாங்க. உடனே என்னக்கா சொல்கிற, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்குக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சீதா, அவர் வேண்டாம், மறந்துட்டு உன் வாழ்க்கையை பாரு. அவங்க வந்து தன்னை பதவி இருக்குன்னு சொல்லி திமிரில் பண்ணுறவங்க, நம்ம அப்படி கிடையாது, அந்நாடு உழைச்சா தான் சாப்பாடு அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நீ நினைக்கிற தப்பு, அவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறாங்க. அதானே எங்களோட அவங்க சிறப்பாக போயிட்டல அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா அவங்களெல்லாம் வந்து பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சீதா வந்து மீனா சொல்கிற கேட்குற மாதிரி இல்லை. அருணுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கே உங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்து பொண்ணு கேளுங்க, எங்கள் வீட்டில் வந்து உங்களை புரிஞ்சுக்க மாட்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா சீதா நாளைக்கு வந்து பொண்ணு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனாக்கு என்ன செய்யனே தெரில, முத்துட்ட சொல்லுவோமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்புறம் நினைக்காங்க ஏன்ட்ட மறைச்ச அப்படின்னு கோவம் பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏங்க நான் உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. மீனா எல்லோரும் தூங்கிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன் சொல்லு அப்படிங்கிறாங்க. காலையில் ஏங்க சீதா ஒரு பையனை விரும்புகிறாளாம் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சிரிக்கிறாரு. அது நல்ல விஷயம் தானே, அவங்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையை அவங்க அமைக்கும் போது நம்ம வந்து எதிராக நிற்கக்கூடாதுல்ல அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாங்க, அவர் யாருன்னு தெரிஞ்சால் நீங்களே ரொம்ப கோவப்படுவீங்க அப்படிங்கிறாங்க. யார் அப்படிங்கிறாங்க. அந்த காக்கி சட்டை அருண் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் முத்து ரொம்ப ஷாக்காகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.